வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் ராதா போட்ட கணக்கு. கதைக்குள்ள போலாமா? பாலை அடுப்பில் இருந்து இறக்கி சர்க்கரையும் டிகாஷனும் போட்டிருந்த கப்பில் ஊற்றி மணக்க மணக்க காப்பி எடுத்துக்கொண்டு தனது நாத்தனார் பவித்ராவின் அறைக்குள் நுழைந்தாள் ராதா. டிவி ஓடிக்கொண்டிருந்தது. கையில் செல்போனுடன் அப்படியே அலங்கோலமாக தூங்கிக் கொண்டிருந்தாள் பவித்ரா. ரிமோட்டை எடுத்து டிவியை நிறுத்திவிட்டு நைட்டியை கால்வரை இழுத்து மூடிவிட்டு அவளை தட்டி எழுப்பினாள். கண்களை மெதுவாக திறந்த பவி எதிரில் தன் அண்ணியை பார்த்து, என்ன அண்ணி, எதுக்கு இப்ப காலங்காத்தால என்ன எழுப்புற என்று மீண்டும் புரண்டு படுத்தாள். பவி எழுந்துடு, மணி 8 ஆகுது, காலேஜுக்கு போக வேண்டாம். உங்க அண்ணா மாமா எல்லாரும் கிளம்பிட்டாங்க. இதோ பாரு, உனக்கு டிஃபன் ரெடி பண்ணிட்டேன். இந்தா இந்த காப்பியை குடிச்சிட்டு எழுந்து ரெடியாகி வா, நான் டிஃபன் எடுத்து வச்சிடுவேன். சரி, அதை அப்படியே வச்சுட்டு போ, நான் எழுந்து குடிக்கிறேன். இன்னும் 1 hour இருக்கு, நான் கிளம்பிடுவேன் என்று கண்களை திறக்காமலேயே பதில் கூறினாள். பவி, டைம் ஆகுதுமா, அப்புறம் நீ சாப்பிடாம கிளம்பிடுவ, அதுக்கு தான் சொல்றேன். ஆமா, என்ன இப்ப லேட்டா போனா என்ன, ஒரு பீரியட் தானே கட் ஆகும், பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன். உனக்கு என்ன இப்படி காலங்காத்தால என்னை வந்து கடுப்பேத்தாதானே உனக்கு எத்தனை வாட்டி சொல்றேன் என்று எரிந்து விழுந்த தன் நாத்தனாரை பார்த்து அதிர்ந்து நின்றாள் ராதா. இதற்குள் என்ன என்ன எங்க அமக்களம் என்று கேட்டுக்கொண்டே ஹாலில் இருந்து உள்ளே வந்தாள் அகிலம். பெட்டில் எழுந்து அமர்ந்து கொண்டிருந்த பவித்ரா தனது தாயை பார்த்ததும், அம்மா பாருமா இந்த அண்ணிய காலங்காத்தால வேணும்னு வந்து என்ன தொந்தரவு பண்றாங்க, எனக்கு இவங்களால ஒரே டார்ச்சர், நானே நைட்லாம் உட்காந்து படிச்சதுல ரொம்ப டயர்டா இருக்கேன், இவங்க வேற என்று கம்ப்ளைண்ட் செய்தாள். ராதா அவள் பக்கத்தில் இருந்த செல்போனை பார்த்துவிட்டு அமைதியாக இருந்தாள். என்னடி உனக்கு நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், பாவம் குழந்தை நைட் எல்லாம் படிச்சுட்டு களைச்சு போய் படுத்திருக்கா, அவளை தொந்தரவு பண்ணாதன்னு சொன்னா கேட்க மாட்டியா? அத்த இல்ல அத்த, காலேஜுக்கு டைம் ஆகுது அதுதான். ஆமா, அது அவளுக்கு தெரியாதா? அவ என்ன நடந்து போகணுமா இல்ல பஸ்ல போகணுமா? ஜம்முன்னு 5 நிமிஷத்துல கார்ல போய் இறங்க போறா. உன்னை போல ஓட்டாண்டி குடும்பத்து பொண்ணா அவ? போ போ, போய் உன் வேலையை பாரு என்று தனது மாமியார் கூறவும் காப்பியை வைத்து விட்டு அமைதியாக சென்றாள் ராதா. அவள் சென்றதும் அகிலம் தன் மகளின் அருகில் அமர்ந்து கொண்டு அவள் தலையை கோதியவாறே, அம்மாடி செல்லம், அவ கிடக்குறா, நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத, எழுந்து போய் காலேஜுக்கு ரெடி ஆகுமா என்று கொஞ்சினாள். அம்மா, அவளை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்குமா, அவளும் அவ மூஜம் எப்ப பாரு ஏதாவது அட்வைஸ் பண்ணியே கடுப்பேத்துறா என்றாள் பவித்ரா.
என்னடி பண்றது, எனக்கு தான் அவளை பிடிக்கல. ஆனா உங்க அண்ணங்காரன் என்னவோ பெரிய உலக அழகி மாதிரி அவகிட்ட உருகி நிக்கிறானே, அவனுக்காக பாக்குறேன். இல்லைன்னா இந்த வெத்து சிரிக்கிய எப்போ துரத்தி இருப்பேன். நம்ம ஸ்டேட்டஸுக்கு ஏத்த பொண்ணா இது. அம்மா, எதுக்குமா அவளை வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டீங்க? பேசாம அவளும் வேலைக்கு போனா காலையில எழுந்து ஓடுவா இல்ல, நானும் நிம்மதியா தூங்குவேன். அடியே, இவ வேலைக்கு போயிட்டா வீட்டு வேலையெல்லாம் யார் செய்யறது? வேலைக்காரங்களை வச்சா இப்படி விதவிதமா நமக்கு செஞ்சு தருவாங்களா சொல்லு? அதனால தான் வேலைக்காரங்களை நிறுத்திட்டு இவளே வீட்டு வேலைக்கு வச்சிருக்கேன். இவளும் வேலைக்கு போயிட்டா அப்புறம் நாம தான் இவளுக்கு எல்லாம் செய்யணும். அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ பேசாம போய் ரெடி ஆகு என்று எழுந்து வெளியே சென்றாள். அந்த வெள்ளிக்கிழமை மாலை கோவிலுக்கு சென்ற ராதா கோவிலை சுற்றிவிட்டு பிரசாதத்துடன் அங்கிருந்த மண்டபத்தில் அமர்ந்தாள். அவள் அருகில் வந்து அமர்ந்த பிரேமா, என்ன ராதா கோவிலுக்கா? ஆமா, அகிலம் வரலையா? நீ மட்டும் வந்திருக்க என்று அவள் கையில் இருந்த 2 சாமந்தி பூக்களில் ஒன்றை ராதாவிற்கு கொடுத்துவிட்டு அவள் ஒன்றை வைத்துக் கொண்டாள். பூவை வாங்கிய ராதா அதை தலையில் வைத்துக் கொண்டே, இல்ல ஆன்ட்டி, அவங்க வீட்டுல இருக்காங்க, கூப்பிட்டேன் வரலன்னு சொன்னாங்க என்று கையில் இருந்த பிரசாதத்தை எடுத்து பிரேமாவிற்கு கொடுத்தாள். தேங்க்ஸ்மா, உனக்கு பிரசாதம் கிடைச்சுதா? நான் வரத்துக்குள்ள எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்க பொழுதோட வர முடியுதா கோவிலுக்கு? வேலை சரியா இருக்கு. ஏன் ஆன்ட்டி வெளியில எங்கேயோ போயிருந்தீங்க போல இருக்கு, சாயங்காலம் துணி எடுக்கும் போது பார்த்தேன். ஆமா ராதா, மளிகை சாமான் வாங்கிட்டு வர போனேன். அவருக்கும் டியூட்டி மாத்தி மாத்தி போடுறாங்க, பாவம். அவர் வீட்டுல இருக்கிறது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள், அப்போ அவரை எதுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு, அதுதான் நானே போய் ஆட்டோல போட்டுட்டு வந்துடுறேன். ஏன் ஆண்டி, நம்ம சதீஷ் காலேஜ்ல இருந்து வந்துடுவானே, அவன்கிட்ட லிஸ்ட் கொடுத்து அனுப்ப வேண்டியது தானே, அவன் வண்டியில போய் வாங்கிட்டு வர போறான். ஆமா, அவன் எங்க ராதா அதெல்லாம் செய்யறான், ஒரே பையனாச்சேன்னு அவங்க அப்பாவே எல்லா வேலையும் செஞ்சு செஞ்சு செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாரு. நான் ஏதாவது சொன்னா கூட என்ன மிரட்டுவாரு. கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்தானா, அதுக்குதான் இவ்வளவு செல்லம். அத அவன் அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு வீட்டுல எங்களை மதிக்கிறது இல்ல. சாயங்காலம் வந்ததும் எங்கேயோ ஃப்ரெண்டை பார்க்க போறேன், அங்க போறேன் இங்க போறேன்னு ஊரை சுத்த போயிடுறான். அவங்க அப்பா நைட்டு தான் வர்றதால அவருக்கு எதுவும் தெரியறது இல்ல. நான் ஏதாவது சொன்னாலும் அவன் அவங்க அப்பாவை நைஸ் பண்ணிடுறான். என்ன பண்றதுனே புரியல. அந்த பையன் போக்கு எனக்கு ஒன்னும் சரின்னு படல. காலேஜ்ல சேர்ந்து ஒரு வருஷம்தான் ஆகுது, அதுக்குள்ள என்னவோ பெரிய மனுஷன் ஆன மாதிரி பேசுறான். என்ன பண்றது, யார்கிட்ட என் குறைய சொல்றது? அதுதான் அம்மா கிட்ட கொட்டலான்னு வந்தேன் என்று எழுந்து கொண்டாள். ராதாவும் எழுந்து கொண்டு, சரி விடுங்க ஆன்ட்டி, சின்ன பசங்க அப்படிதான் இருப்பாங்க, அவங்கள திட்டியும் நாம புரிய வைக்க முடியாது, அடிக்கவும் முடியாது, பக்குவமா தான் சொல்லணும்.
அது என்னவோ சரிதான். உன் நாத்தனார் கறி இருக்காளே பவித்ரா, அவளும் அப்படிதானே? ஆமா ஆண்டி, அவளும் பண்றதெல்லாம் ஒன்னும் சரியில்லை. ஆனா எங்க மாமியாரு என்னை எதுவும் சொல்ல விட மாட்டாங்க. அவங்க ரொம்ப செல்லம். எங்க மாமனார் சுத்தம், வீட்டுல எதையும் கண்டுக்கிறது இல்ல. அவருக்கு பிசினஸ் தான் முக்கியம். எங்க வீட்டுக்காரு அவங்க அப்பா வாரிசு சொல்லணுமா? அவரும் எதுவும் கேட்டுக்க மாட்டாரு. ஏதாவது சொன்னா உனக்கு எதுக்கு, எங்க அம்மாவே அவளை செல்லம் கொடுத்து கெடுக்கிறாங்க, நாம ஏதாவது சொன்னா நம்மள விரோதி மாதிரி பாப்பாங்க, நமக்கு எதுக்குன்னு பேசுறாரு. நான் அதனாலேயே எதுவும் பேசிக்கிறது இல்ல. ஆனா மனசு கேட்க மாட்டேன்து. நம்ம வீட்டு பொண்ணு, அவளும் எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தான், என்ன பண்றது? சரி வாங்க போலாம் என்றாள் ராதா. சரி ராதா, நான் போய் பால் வாங்கணும், நீ போயிட்டே இரு, நான் பால் வாங்கிட்டு வரேன் என்று சென்று விட்டாள் பிரேமா. ராதா நடக்க ஆரம்பித்தாள். தெருமுனையை திரும்பியவள் அங்கு லேசான சிரிப்பு சத்தம் கேட்டு சற்று நேரம் அமைதியாக நின்று விட்டாள். அவள் பார்வை அங்கிருந்த ஒரு ஓட்டு வீட்டின் பக்கம் சென்றது. அங்கு சிறிய மேடை மாதிரி போடப்பட்டிருந்த ஒரு இடத்தில் யாரும் பார்க்காதவாறு சுவரில் சாய்ந்து கொண்டு பவித்ரா நின்றிருந்தாள். அவள் யாருடனோ நின்று பேசுகிறாள் என்பது மட்டும் தெரிந்தது. ஆனால் அந்த பக்கம் இருப்பது யார் என்பது ராதாவிற்கு சரியாக தெரியவில்லை. அவர்களுக்கு தெரியாமல் ராதா அந்த வீட்டை சுற்றி கொண்டு பின்பக்கமாக சுவர் ஓரம் நின்று எட்டி பார்த்தாள். அவள் கண்களை அவளால் நம்ப முடியவில்லை. இவன் நம்ம பிரேமா ஆண்டியோடைய பையன் சதீஷ் ஆச்சே, இவன் கூட நின்னுகிட்டு எதுக்கு இவ பேசுறா? இவங்க பக்கத்து வீடு தானே, ஏதாவது பேசுறதா இருந்தா சாதாரணமா வீட்லயே பேசலாமே, எதுக்கு இப்படி யாரும் இல்லாத இடத்துல வந்து பேசுறாங்க என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அந்த ஓட்டு வீட்டில் இருந்து ஒரு இளைஞன் வெளியே வந்தான். அவன் சதீஷ் ஃப்ரெண்ட் குமார் என்பதை தெரிந்து கொண்டாள் ராதா. அவன் அடிக்கடி அவர்கள் வீட்டுக்கு வருவதை அவள் பார்த்திருக்கிறாள். என்னடா சதீஷ், இன்னுமா பேசி முடிக்கல? சரி டைம் ஆகுது, கிளம்புங்க, எங்க அம்மா வந்துடுவாங்க, நாளைக்கு வந்து மீதிய பேசிக்கோங்க. டேய் வெறும் பேச்சோட நிறுத்திக்கோங்கடா என்று சிரித்தான் குமார். ஏய் குமார், அடிச்சனா பாரு என்று சதீஷ் அவனை முதுகில் அடிக்க பவித்ரா வெட்கத்துடன் சிரித்து கொண்டே, சரி சதீஷ் நான் கிளம்புறேன், அப்புறம் வீட்டுல நான் வர லேட்டானா எங்க அண்ணி ஏதாவது கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க என்று சென்று விட்டாள். சரி சரி நீ முதல்ல போ, நான் பின்னாடியே வரேன், துணி எடுக்கிற மாதிரி மாடிக்கு வா, நானும் வரேன் என்று கூறி அவளை அனுப்பினான் சதீஷ். ராதா அதிர்ச்சி அடைந்தாள். அமைதியாக அவர்கள் பார்க்காதவாறு வீட்டிற்கு புறப்பட்டாள். ராதா வீட்டிற்கு செல்வதற்குள் பவித்ரா சோஃபாவில் அமர்ந்து கொண்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கொண்டிருக்க அருகில் அகிலம் அவளுக்கு காப்பியை ஆரவித்துக் கொண்டிருந்தாள். ராதாவை பார்த்ததும் அவள் முகம் மாறியது. என்னடி கோவிலுக்கு போனா சீக்கிரமா வீட்டுக்கு வர மாட்டியா? குழந்தைக்கு காப்பி போட்டு கொடுக்கணும்னு தெரியாதா உனக்கு என்றாள் அகிலம்.
ராதா அதை காதில் வாங்காமல் சோஃபாவில் அமர்ந்து கொண்டு சாப்பிட்டுக் கொண்டிருந்த தனது நாத்தனாரை பார்த்து, என்ன பவி, இன்னைக்கு கார்ல வரலையா? காரை திருப்பி அனுப்பிட்டியாமே, எதுக்குமா என்றாள் அமைதியாக. பவித்ராவின் முகத்தில் சற்று பீதி தெரிந்தது. எனக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ், அதுதான். இப்ப என்ன? சரி, கார்லயே வந்திருக்கலாமே, டிரைவர் கிட்ட சொன்னா அவர் வெயிட் பண்ணி கூட்டிட்டு வர போறாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட இருந்தாங்க, அவங்க கூட நான் வண்டியில வந்துட்டேன். எத்தனை மணிக்கு கிளாஸ் முடியும்னு என்னால சொல்ல முடியல, அதனால தான் நான் டிரைவரை அனுப்பிட்டேன். அதுக்கு என்ன இப்ப? நீங்க எதுக்கு அதெல்லாம் கேக்குறீங்க என்றாள் பவித்ரா சற்று கோபமாக. ராதா ஏதோ கேட்க வாயெடுத்தாள். இதற்குள் அகிலம் எழுந்து, ஏய் என்னடி பெரிய வக்கீலாட்டம் என் பொண்ண கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்கிற? அவ இஷ்டம், அவ எப்ப வேணா வருவா, அதை கேட்க நீ யாரு? நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு பேசாம கெட. வீட்டு மருமகன்ற திமிருலாம் இங்க காட்டாத. அத்தை, நான் என்ன சொல்றேன்னா, இவ அடிக்கடி அந்த சதீஷ் பையன் கூட பேசுறத நான் கவனிச்சிருக்கிறேன். வயசு பொண்ணு, அப்படி அடிக்கடி அந்த பையன்கிட்ட பேசுறது யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க, அதனாலதான் சொல்றேன். அம்மா பாருங்கம்மா, இவ கடைசியில என்ன தப்பான பொண்ணுன்னு சொல்றா. நான் இங்க இருக்க மாட்டேன், எனக்கு நிம்மதியே இல்ல. இப்படி ட்ரெஸ் பண்ணாத, அப்படி நிக்காத, காலையில எழுந்துட்டு வீட்டை பெருக்கு, துணியை மடிச்சு வேன்னு என்ன வேலை சொல்லி கொடுமைப்படுத்திட்டு இருந்தா. இப்ப என்ன அவ கூட பேசாத, இவன் கூட பேசாதன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. இனிமேலும் நீங்க இவளை கேட்கல, நான் எங்கேயாவது போயிடுவேன், என்னால தாங்க முடியாது என்று முகத்தை மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள் பவித்ரா. நீ ஏன் அழற? அழ வேண்டியது அவதான். அடியே, என் பொண்ண பார்த்தா தப்பா பேசுற, உனக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்கணும். என் பொண்ணு என்ன உன்ன மாதிரியா? அவ எல்லார்கிட்டயும் சகஜமா பேசுவா, பழகுவா, அது அவ இஷ்டம். நீ யார் அது கேட்க? இனிமேல என் பொண்ணு விஷயத்துல தலை கொடுத்த அப்புறம் உன்னை உங்க பிறந்த வீட்டுக்கே அனுப்பிடுவேன், ஜாக்கிரதை என்று கூறிவிட்டு சோஃபாவில் அமர்ந்து கொண்டு நீலி கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த தன் மகளை சமாதானப்படுத்த ஆரம்பித்தாள் அகிலம். ராதா அமைதியாக உள்ளே சென்றாள். அன்றிரவு தூக்கம் பிடிக்காமல் ராதா மாடிக்கு சென்று அங்கிருந்த சேரில் அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்தாள். நிலா வெளிச்சம் அவள் மனதை குளிர்வித்துக் கொண்டிருந்தது. அந்த பவித்ரா பொண்ணு கண்ணெதிர்க்கவே கெட்டு போறா. நாம ஏதாவது சொன்னா அத்தைக்கு கோபம் வருது, அவங்களும் எதுவும் கேட்க மாட்டேன்றாங்க. அவர்கிட்ட சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்ல. பேசாம நாம பிரேமா ஆண்டி கிட்ட விஷயத்த சொல்லி அந்த சதீஷ் பையனை கண்டிக்க சொல்லலாமா? அப்புறம் விஷயம் பெருசாகிட்டா அத்தை என் மேல ரொம்ப கோபப்படுவாங்க. அதுக்கப்புறம் பவித்ரா என்ன முடிவு எடுப்பாளோ? பாவம் சின்ன பசங்க, தெரியாம பண்றாங்க. இதை எப்படி தடுக்கிறது? அவங்க போக்கு மனசுக்கு ஒன்னும் சரின்னு படல என்று அவள் ஏதேதோ யோசித்து கொண்டு லைட் கூட போடாமல் அந்த நிலா வெளிச்சத்தில் அமர்ந்து கொண்டிருந்தாள்.
பக்கத்து மாடியில் இரும்பு கேட் திறக்கும் சத்தம் கேட்டது. டக்கென்று அங்கிருந்த சுவரின் ஓரம் சென்று மறைந்து நின்றாள் ராதா. மணி 11 ஆகுது. இந்நேரத்துக்கு யார் மேல வராங்க? ஒருவேளை பிரேமா ஆன்ட்டி வராங்களா? துணி ஏதாவது எடுக்க மறந்துட்டு இருப்பாங்க போல இருக்கு. ஆனா கொடியில எந்த துணியும் இல்லையே என்று எட்டி பார்த்தாள். இது பிரேமா ஆன்ட்டி இல்ல, அந்த சதீஷ் பையன் சுத்தி பார்த்துக்கிட்டே வரா. கையில செல்போன்னு யாருக்கோ போன் பண்றானே. சரி, அவன் என்னதான் பண்றான்னு பார்க்கலாம். ஒருவேளை இப்படி இருக்குமோ? பவித்ராவை போன் போட்டு கூப்பிடுவானோ? சேச்சே, அப்படிலாம் இருக்காது. பவித்ராக்கு அவ்வளவு தைரியம்லாம் இல்ல என்று அவள் நினைத்து கொண்டு இருக்கும் போதே பவித்ரா செல்போனுடன் அமைதியாக மேலே வந்தாள். ராதாவின் உடல் ஜில்லென்றானது. அவள் கண்களை அவளால் நம்ப முடியவில்லை. அவள் காதுகள் அவளை ஏமாற்றுகிறதா என்று அவள் யோசிக்கவே ஆரம்பித்தாள். இதற்கு காரணம் அந்த இருட்டில் பவித்ராவும் சதீஷும் பேசிய வார்த்தைகள் அவள் மனதில் ஒரு பயத்தை ஏற்படுத்தியது. சற்று நேரம் பவித்ரா பேசிவிட்டு கீழே சென்றாள். சதீஷும் சென்று கதவை சாத்தி கொண்டான். ராதா அமைதியாக கீழே சென்று தனது அறையில் படுத்து கொண்டாள். அவளுக்கு தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தாள். கட்டிலில் பாபு நன்கு தூங்கிக் கொண்டிருந்தான். இவரை எழுப்பி சொல்லலாமா? வேண்டாம், அப்புறம் பிரச்சனை வேற மாதிரி போகும். சரி, காலையில பார்க்கலாம் என்று அமைதியாக படுத்தாள். காலையில் காப்பி போட்டு சோஃபாவில் பேப்பர் படித்துக் கொண்டிருந்த தனது மாமனாருக்கு கொடுத்தாள் ராதா. அதை வாங்கி கொண்டே, உங்க அத்தை எங்கம்மா என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே, தோ இங்கதான் இருக்கங்க. ஆமா, நம்ம பவி எங்க? அவங்க அண்ணன் கூட ஜாக்கிங் போனாளா என்றாள் ராதாவிடம் காப்பியை வாங்கி கொண்டு. ஆமா, உன் பொண்ணு ஜாக்கிங்லாம் கூட போறாளா? அதெல்லாம் இருக்காது, எங்கேயாவது பாத்ரூம்ல இருப்பா பாரு, இல்லைன்னா மாடியில இருப்பா. இல்லைங்க, நான் பாத்துட்டேன். அடியே, அவ மாடிக்கு போனாளா? இல்ல அத்த, நான் இப்பதான் துணிலாம் காய போட்டுட்டு வந்தேன், அங்க யாரும் இல்ல என்று ராதா கூறிக்கொண்டு இருக்கும் போதே ஜாக்கிங் போயிருந்த பாபு உள்ளே வந்தான். ராதா, எனக்கு ஒரு கப் காஃபி என்று சோஃபாவில் அமர்ந்தான். பாபு, நம்ம பவி உன் கூட வந்தாளா? வீட்ல அவளை காணோம் என்ற தனது அப்பாவை அதிர்ச்சியாக பார்த்த பாபு, இல்லப்பா, நான் காலையில போகும்போது அவ தூங்கிட்டு இல்ல இருப்பா. எப்ப அவ என் கூட வந்திருக்கா? என்ன ராதா, பவி எங்க என்றான் தனது மனைவியை பார்த்து. இதற்குள் தனது மாமனார் பேப்பரை மடித்து வைத்துவிட்டு சேரில் இருந்து நிமிர்ந்து அமர்ந்ததை பார்த்தாள் ராதா. அவர் முகம் கலவரப்பட ஆரம்பித்தது. என்னடி, என்ன உம்முன்னு நிக்கிற? பவி எங்க என்று மிரட்டினாள் அகிலம். அத்த, அவளை காலையில நான் பார்க்கல என்று அமைதியாக கூறினாள் ராதா. அடி பாவி, காலையில இருந்து காணோன்னு அமைதியா சொல்ற, எங்க கிட்ட அப்பவே சொல்றதுக்கு என்ன என்று சீரிய தன் மாமியாரை பார்த்து, எங்க அத்தை, அவளை பத்தி நான் ஏதாவது சொன்னா நீங்க அவ எதிர்க்கவே என்ன திட்டுறீங்க. அவளை பத்தி எதுவும் பேசாத, அவ பேச்சுக்கு இனிமே போகக்கூடாதுன்னு நீங்க தானே சொன்னீங்க, அதனால தான் நான் சொல்லல என்று அப்பாவியாக கூறினாள் ராதா. பாபுவும் தனது கணவரும் தன்னை முறைப்பதை பார்த்து திரு திருவென முழிக்க ஆரம்பித்தாள் அகிலம். என்னங்க இப்ப என்னங்க செய்யறது, இவ்வளவு காலையில அவ எங்க போயிருப்பா என்று பதறிய தன் மனைவியை பார்த்து, இப்ப கேளு, அவளுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்ததும் இல்லாம பாவம் கண்டிக்க போன நம்ம மருமகளையும் கண்டபடி பேசுற. அவ எதிர்க்கவே நீ இவளை பேசுனா அப்புறம் அவளுக்கு எப்படி பயம் இருக்கும்? உன் செல்லம் பாத்தியா எங்க கொண்டு போய் நிறுத்தி இருக்குன்னு என்று கத்திய தன் அப்பாவை சமாதானப்படுத்தினார் பாபு. அப்பா கவலைப்படாதீங்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம் என்று பாபு கூறியதும், அதுவும் பண்ணி என் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற மானத்தையும் வாங்கிடுங்க என்று தலையில் கையை வைத்துக் கொண்டு தனது மாமனாரை பார்த்து, மாமா கவலைப்படாதீங்க, பவித்ரா இப்ப எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும், அவளுக்கு ஒன்னும் ஆகியிருக்காது, வாங்க என் கூட என்று வெளியே சென்றாள் ராதா. அவள் பின்னால் அகிலம், அவளது கணவர் பாபு அனைவரும் சென்றனர். பக்கத்து தெருவில் இருந்த குமார் வீட்டில் சென்ற ராதா அந்த வீட்டின் உள்ளே நுழைந்தாள். அங்கு ராதா பெட்டியுடன் அமர்ந்து கொண்டிருக்க அவள் அருகில் குமாரும் அவனது அம்மாவும் நின்று கொண்டிருந்தனர். உள்ளே சென்ற அனைவரையும் பார்த்ததும் பவித்ரா பயத்துடன் எழுந்து நின்றாள். அவளை அந்நேரம் அங்கே பெட்டியுடன் பார்த்த அகிலம் அதிர்ச்சியாக, என்னடி எதுக்கு பெட்டியோட இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற? ஆமா யாருடி இவங்க என்று அலறினாள். அத்தை இருங்க, எல்லாம் நான் சொல்றேன் என்று பவித்ராவை பார்த்து, பவி வா நம்ம வீட்டுக்கு போலாம் என்றான் அவள் கைகளை பிடித்து கொண்டு. தனது அண்ணியின் கையை உதறிய பவி, நான் வரமாட்டேன், நான் என் வாழ்க்கையை தேடி போறேன், நான் என் சதீஷை விரும்புறேன், அவனுக்கும் எனக்கும் நாளைக்கு கல்யாணம், நாங்க இந்த ஊரை விட்டே போக போறோம் என்றாள் தீர்க்கமாக. என்னடி சொன்ன என்று பாபு அவளை அடிக்கச் சென்றான். அவனை தடுத்த ராதா, பவித்ரா சதீஷ் வரமாட்டான், நீ பேசாம வா என்றாள் அமைதியாக. இல்ல அவன் வருவான் என்று அடம் பிடிக்க ஆரம்பித்தாள் பவித்ரா. பவித்ரா, சதீஷ் கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கான், அவன் இங்க வரமாட்டான், சொன்னா கேளு என்றாள் ராதா. என்ன சொன்னீங்க, அவன் கோயம்புத்தூர் போறானா என்று அதிர்ந்தாள் பவித்ரா. ஆமாம் பவி என்று கூறிக்கொண்டு உள்ளே வந்தாள் பிரேமா. அவளை அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தனர். என்ன பாக்குறீங்க? நேத்து நைட்டு எங்க வீட்டுக்கு ராதா வந்தா. அப்ப அவ சொன்ன விஷயம் எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்தது. என்ன ராதா இந்நேரத்துக்கு வந்திருக்க என்று பிரேமாவும் அவளது கணவர் ரவியும் அதிர்ச்சியாக கேட்டு கொண்டிருக்க அங்கு நின்று கொண்டிருந்த சதீஷிடம் ராதா அமைதியாக சென்று நின்றாள். நாளைக்கு எப்பப்பா ஊரை விட்டு போறதா பிளான் என்று அவள் கேட்டதும் சதீஷ் முகம் மிளிரியது. அக்கா என்று அவன் அலறினான். எல்லாம் எனக்கு தெரியும் ஆன்டி, அங்கிள், நான் சொல்றத பதறாம கேளுங்க.
எங்க பவித்ராவும் சதீஷும் இவ்வளவு நேரம் மாடியில தான் பேசிட்டு இருந்தாங்க. நாளைக்கு ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓட பிளான் பண்ணிருக்காங்க. கோவில்ல போய் கல்யாணம் பண்ணிக்க போறாங்களாம் என்றாள் பிரேமாவை பார்த்து கொண்டு. பொங்கி வந்த கோபத்தில் ரவி அவனை அடிக்கச் சென்றார். அவரை தடுத்த ராதா, அங்கிள் கொஞ்சம் இருங்க, இதெல்லாம் அடிச்சு திருத்தக்கூடிய விஷயமா? அடிச்சா இன்னும் அடந்தான் அதிகமாகும் என்றாள். பிரேமா ஓவென அழ ஆரம்பித்தாள். சதீஷ், பாத்தியா அம்மாவும் அப்பாவும் எவ்வளவு வேதனைப்படுறாங்க. அவங்க எப்படிலாம் உன்னை செல்லம் கொடுத்து பாசமா வளர்த்தாங்க. நீ இப்படி பண்ணலாமா? காதல்ன்றது தப்பில்ல, நாங்க கூட காதல் கல்யாணம் பண்ணவங்க தான். ஆனா எப்ப பண்ணோம்? படிச்சு முடிச்சு நல்ல வேலையில உக்காந்து எங்க அம்மா அப்பாக்கு தேவையான என் தங்கை படிப்புக்கு எல்லாம் செட்டில் பண்ணிட்டு அப்புறம் நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அவரும் அப்படிதான். ஆனா நீங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க, இன்னும் காலேஜ் படிப்பே முடிக்கல. உலகம்னா என்னன்னே தெரியாத வயசு. சினிமா எல்லாம் பார்த்துட்டு நம்ம அதே போல நடந்துக்கலாமா சொல்லு? கல்யாணம்னா பெரியவங்க ஆசீர்வாதத்தோட சந்தோஷமா நடக்கணும். இப்படி அவங்கள வேதனைப்படுத்திட்டு இல்ல. சரி, அவளை கல்யாணம் பண்ணிட்டு உன்னால அவளை பாத்துக்க முடியுமா சொல்லு? எங்க போவீங்க? என்ன வேலை தெரியும் உங்களுக்கு? அப்புறம் அவஸ்தைப்பட்டுட்டு இங்கதான் வந்து நிக்கணும். அப்பதான் அம்மா அப்பா அருமை தெரியும். அதுக்குதான் சொல்றேன், அப்படி இல்லைன்னா நாம ஏன் கஷ்டப்படணும்? பேசாம பெரியவங்களே கல்யாணம் பண்ணி வச்சா இந்த பிரச்சனை இல்ல பாரு. அக்கா, அம்மா அப்பா எனக்கு பவிய கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க என்றான் சதீஷ் கோபமாக. ஏன் அவங்க சொன்னாங்களா? இல்ல, நான் கேக்கல. ஏன் கேக்கலப்பா? அது வந்து இப்பவே எப்படி? உனக்கே தெரியுது பாரு, இது கல்யாணத்துக்கு ஏத்த வயசும் இல்ல, அதுக்கு நீங்க இன்னும் தயாராகவும் இல்ல, அதுதானே? சதீஷ் அமைதியாக நின்றான். அதுக்கு தான் சொல்றேன், முதல்ல நீங்க படிப்பை முடிங்க, அப்புறம் நல்ல வேலையில சேருங்க, உலகத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கைன்னா என்னன்றது வெளியில போனாதான் தெரியும். அப்ப உங்களுக்கு பக்குவம் வந்துடும். அப்போ உங்க மனசுல காதல் இருந்ததுன்னா நீங்க தாராளமா பெரியவங்க கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் பொறுப்பு. இப்ப முதல்ல நீ படி, உன் காதல மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு படி, அந்த வெறியோட படி, நல்ல வேலைக்கு போ. நீ உண்மையா பவித்ராவை காதலிக்கிறனா அந்த காதலே கட்டாயம் உன்னை எல்லாத்துலயும் ஜெயிக்க வைக்கும் என்றாள் ராதா. சரி அக்கா, நான் படிக்கிறேன், நல்லா படிக்கிறேன், நல்ல வேலைக்கு போறேன். அப்புறம் எங்க அம்மா அப்பாவோட வந்து பவித்ராவை பொண்ணு கேட்டு உங்க ஆசீர்வாதத்தோட கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று கூறிவிட்டு, அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, நான் இப்பவே கோயம்புத்தூர்ல இருக்கிற சித்தப்பா வீட்டுக்கு போறேன். இங்க இருந்தா நான் தினமும் பவித்ராவை பார்க்கணும், அவ அழுவா, என்னால தாங்க முடியாது, நான் டிஸ்டர்ப் ஆவேன். அதனால சித்தப்பா கிட்ட சொல்லி அவர் வேலை செய்யற காலேஜ்லயே என்னை சேர்த்து விட சொல்லுங்க. நான் போய் படிச்சுட்டு நல்ல வேலையோட தான் இங்க வருவேன் என்று கூறினான் சதீஷ்.
ரவியும் பிரேமாவும் அவனை அணைத்துக் கொண்டனர். ரவி உடனே தனது தம்பியிடம் பேச காலை 4 மணிக்கே ரவியும் சதீஷும் கோயம்புத்தூர் புறப்பட்டனர். இதுதான் நடந்தது என்றாள் பிரேமா. நம்ம ராதாவால நம்ம ரெண்டு வீட்டு மானமும் போகாம இன்னைக்கு நம்ம தலை நிமிர்ந்து நிக்கிறோம். நாமளே புத்தி சொல்லி இருந்தாலும் நம்ம பசங்க கேட்டு இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா இப்ப ராதா சொன்ன அட்வைஸால என் பையன் அவ்வளவு தெளிவா பேசிட்டு போனான். அம்மாடி பவி, நீ கவலைப்படாத, நீ தான் என் வீட்டு மருமக. என் பையன் கட்டாயம் நல்ல நிலைமைக்கு வருவான். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவன் வந்ததும் நானே உங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். என்ன சொல்றீங்க அகிலம் என்றாள் பிரேமா. நான் இனிமே எதுவும் பேச மாட்டேன். ஏன்னா என் மருமக தான் இனிமே எல்லாம் பார்க்க போறா. அவ பேச்சதான் நான் கேட்க போறேன். ராதா போட்ட கணக்கு தான் சரியா இருக்கும். இனிமே எதுவா இருந்தாலும் என் மருமக கிட்டயே பேசிக்கோங்க என்றாள் அகிலம். அப்பா, இப்பயாவது புத்தி வந்ததே என்ற தனது அப்பாவை பார்த்த பாபு சிரித்தான். குமார், உனக்கும் உங்க அம்மாக்கும் ரொம்ப நன்றிப்பா. நான் அந்நேரம் போன் போட்டு உன்கிட்ட விஷயத்த சொன்னதும் நீ புரிஞ்சுக்கிட்டு ராதாவை நாங்க வர்ற வரைக்கும் பத்திரமா பாத்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி என்றாள் ராதா. அண்ணி, என்னை மன்னிச்சிடுங்க. உங்களை நான் தப்பா நினைச்சிட்டேன். இனிமே நீங்களும் எனக்கு அம்மா தான். நான் கண்டிப்பா நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போவேன். என் சதீஷ் திரும்பி வரும்போது நானும் அவனுக்கு ஏத்த மனைவியா கட்டாயம் இருப்பேன். அது வரைக்கும் உங்க பேச்ச மீற மாட்டேன் என்றாள் தனது அண்ணியை அணைத்து கொண்டு. நீ எப்போ என் பொண்ணுதான். எனக்கே ஒரு குழந்தை பிறந்தாலும் நீ தான் என் மூத்த பொண்ணு என்று அவளை வாரி அணைத்தாள் ராதா. அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் ராதா போட்ட கணக்கு கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.